ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Arusuvai neram. என்னால் வந்து வீடியோ வந்து ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா கொஞ்சம் பிஸியாக இருந்தனால என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் வந்து நான் வந்து ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சரவண பவன் தேங்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து மேலே இருக்க தோல் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. 3லேருந்து 4 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பொட்டுக்கடலை வந்து தேங்காவோட கம்மியாக இருக்கிற மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 3 இலை புதினா, கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இதை வந்து நல்லா கொரகொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து பச்சைப்பால் ஊற்றி மட்டும்தான் அரைக்கணும். தயவு செஞ்சு தண்ணி ஊற்றிடாதீங்க, அந்த டேஸ்ட் கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி நல்லா வந்து ஃபைனாக வந்து பச்சைப்பால் வந்து ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கருகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டி எடுத்து பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். Arusuvai neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.